ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவரமுனிய நம. ஸ்ரீ ஸ்தலசயன மகாகுரவே நம. நேற்று எம்பெருமான விஷயமாக திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் என்ற திருக்கோளூர் பெண்பிள்ளைக்கும் எம்பெருமானாருக்கும் நடந்த சம்பாஷணையை இன்று பார்க்கலாம் என்று நேற்று அனுபவித்தோம். எம்பெருமானார் வைத்தமாநிதி பெருமாளை சென்று வணங்கிவிட்டு மங்களாசாசனம் பண்ணி அவர் கோவிலை விட்டு வரும்பொழுது ஒரு பெண் பிள்ளை தண்டனிட அவளை எங்கு சென்று வருகிறாய் என்று வினவ, பிள்ளாய் நீ எங்கு செல்வது என்று வினவ, திருக்கோளூரில் நின்று செல்கின்றேன் என்றாள் அவள். எங்கு சென்று ஏன் அவ்வாறு போகிறாய் என்று வினவ, அடியேன் எங்கு சென்றாலும் ஒன்றே என்று விரக்தியுடன் பதிலளிக்க, திண்ணம் என் நிலமான் புகுமூர் திருக்கோளூரே என்று உண்ணும் சோறு பருகுநீர் தின்னும் வெற்றிலையுமெல்லாம் கண் என்று ஆழ்வார் பாடியிருக்கிறார் நம்மாழ்வார். அவ்வாறு அனைவருக்கும் இந்த ஊர் புகும் ஊர் ஆக இருக்க நீ இந்த ஊரை விட்டு போவது ஏன் என்று வினவ, அதற்கு அந்த பெண் முசல் புழுக்கை, முசல்னா முயல், முசல் புழுக்கை பரப்பில் இருந்தால் என்ன, வயலில் இருந்தால் என்ன? இதுக்கு அர்த்தம் என்னன்னாக்க, ஒரு வயல் இந்த காலங்களில் பார்த்தாக்க உரம் போடுறதுக்குன்னு பல மாடுகளை, மாடு மேய்ப்பவர்களை பல மாடுகளை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு வயல்களிலேயும் தங்குவார்கள். தங்கும் மாட்டு சாணம் அதையெல்லாம் வயலில் நன்றாக விழும் அந்த பரப்பில். அந்த விழுந்தோட அதுவும் இல்லாமல் ஆடுகள், இப்போ நிறைய ஆடுகளை வச்சுட்டு ஆடு மேய்ப்பவன் என்ன செய்வான்னா, ஒவ்வொரு வயலில் 2 நாள் 3 நாள் 4 நாளில் கூடாரம் போட்டு தங்குவான். ஆட்டு புழுக்கைகள் வந்து வயலில் விழுந்தாலும் அது நல்ல உரமாகும் வயல்களுக்கு.
ஒன்றுக்குமே உதவாத முயல் புழுக்கை. அது முயல் புழுக்கை வரல போனாலும் அதெல்லாம் உபயோகம் கிடையாது, வயலில் விழுந்தாலும் அதுக்கு உபயோகம் கிடையாது. அப்பேற்பட்ட முயல், அதுதான் சொல்ல, நான் ஒரு முயல் புழைக்கு மாதிரி ஒன்றுக்கு உபயோகம் இல்லாதவள், நான் இங்கிருந்தால் என்ன எங்கிருந்தால் என்ன என்று கேட்க தேவ சுவாமின் தேவர் மங்களாசாசனம் வைத்தமானதையை பண்ணும் பொழுது அவன் ஐஸ்வர்யம் பெருமையும் பெருகும் என்று கூறி, இதற்கு ஏன் அம்மா என்று கேட்க, ஏன் இவ்வாறு விரக்தி அடைந்து பேசுகிறார் எம்பெருமானை விசாரிக்க, அவள் 81 வார்த்தைகள் கூறுகிறார். 81 வார்த்தைகள் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு கதைகள் உண்டு, ஒரு வைபவம் உண்டு. இந்த வைபவத்தை நாமும் கற்று நம் பிள்ளைகளுக்கும் குழந்தைகளுக்கும் பேரப்பிள்ளைகளுக்கும் கற்று வைக்க வேண்டும். இது முக்கியமான விஷயமாகும் இது. அதில் அவர் இதில் ஏதாவது ஒன்று 81 வார்த்தைகளை கூறி, நான் இதில் ஏதாவது ஒன்றாக இருந்தால் தானே நான் இங்கே இருக்க தகுதியானவள் என்று கேட்க, அப்படி என்னம்மா உனக்கு என்னென்ன வார்த்தை கேட்கப் போகிறான் என்று எம்பெருமானார் கேட்க, ஒவ்வொன்றாக சொல்லுகின்றாள். இன்று 81 வார்த்தைகளை பார்ப்போம். நாளை ஒவ்வொரு வார்த்தைக்கும் உண்டான வியாக்கியானங்களை அனுபவிப்போம். முதல் வார்த்தை, அழைத்து வருகின்றேன் என்றேனோ அக்ரூரை போல அப்படிங்கிறார். நான் அழைத்து வரேன்னு சொன்னேன், அக்ரூரை போல அழைத்து வரேன்னு சொன்னேனா, ஹம்சன் கிருஷ்ணன் அழைச்சின்னு வா அப்படிங்கிறான். யார் போனாலும் வரமாட்டான் கிருஷ்ணன், நீ போனால் தான் வருவான்ட்டு அழைத்து வர இப்போ அக்ரூரா கிருஷ்ணன் அழைச்சிட்டு வா அப்படிங்கச்ச சொல்கிறார் கிருஷ்ணன் அக்ரூரர், அழைத்து வருகின்றேன் என்றேனோ அக்ரூரரை போல. ரெண்டாவதாக அகமொழிந்து விட்டவனோ விதுரரை போல. மூன்றாவது தேகத்தை விட்டேனோ ரிஷிபத்னியைப் போல. நாலாவதாக தசமுகனை செற்றேனோ பிராட்டியைப் போல. ஐந்தாவது வார்த்தையாக பிணம் எழுப்பி விட்டேனோ தொண்டைமானைப் போல. ஆறாவது வார்த்தை பிணவிருந்திட்டேனோ கண்டாகரனைப் போல. ஏழாவது வார்த்தை தாய்க்கோலம் செய்தேனோ அனுசையைப் போல. எட்டாவது வார்த்தையாக தந்தை எங்கே என்றேனோ துருவனைப் போல.
அடுத்து ஒன்பதாவது வார்த்தையாக மூன்றெழுத்து சொன்னேனோ க்ஷத்ரபந்துவை போல. க்ஷத்ரபந்து அன்றோ பராங்கதி கண்டு கொண்டான்ட்டு திருமாலையில் அந்த வார்த்தைகள் வரும். மூன்றெழுத்துடைய பேரால் க்ஷத்திரபந்து அன்றோ கத்திரபந்து க்ஷத்திரபந்து கத்திரபந்து அன்றோ பராங்கதி கண்டு கொண்டான் என்ற வார்த்தைகள் திருமாலையில் அனுபவிக்கலாம் நம்ம. முதலடியை பெற்றவனோ அகலியை போல, அகலிகை போல. பிஞ்சாய் பழுத்தேனோ ஆண்டாளைப் போல. அப்புறம் எம்பெருமான் என்றேனோ பட்டர்பிரான் போலே. அப்புறம் ஆராய்ந்து விட்டேனோ திருமழிசையார் போல. நான் சிறியனென்றேனோ ஆழ்வாரைப் போல. நாம் ஏதேனும் ஒன்றேனோ குலசேகரர் போல. நான் யான் சத்தியம் என்றேனோ கிருஷ்ணனைப் போல. அடையாளம் சொன்னேனோ கபந்தனைப் போல. அந்தரங்கம் சொன்னேனோ திரிஜடையைப் போலே. அவன் தெய்வமென்றேனோ மண்டோதரியைப் போலே. அகம் வேத்மி என்றேனோ விஸ்வாமித்திரரைப் போலே. தேவுமற்றறியேன் என்றேனோ மதுரகவியார் போலே. தெய்வத்தை பெற்றேனோ தேவகியார் போலே. ஆழ்மறை என்றேனோ வசுதேவரைப் போலே. ஆயனானை வளர்த்தேனோ யசோதையாரைப் போலே. அதியாத்திரம் செய்தேனோ அனிலங்கனைப் போலே. அவல் பொறியை வைத்தேனோ குசேலரைப் போலே. ஆயுதங்களித்தேனோ அகஸ்தியரைப் போலே. அந்தரங்கம் புக்கேனோ சஞ்சயனைப் போலே. கர்மத்தால் பெற்றேனோ ஜனகரைப் போலே. கடித்தவனைக் கண்டேனோ திருமங்கையார் போலே. உடை முதலானதானேனோ அனந்தாழ்வான் போலே. கொண்டு திரிந்தேனோ திருவடியைப் போலே. சிறிய திருவடி அனுமார். கொண்டு திரிந்தேனோ திருவடி, ரெண்டு திருவடியும் சொல்லலாம், அனுமார் சொல்லலாம், பெரிய அவரையும் சொல்லலாம், கருடாழ்வாரையும் சொல்லலாம். கொண்டு திரிந்தேனோ திருவடியைப் போலே. இளைப்பு விடாய் தீர்த்தேனோ நம்பாடுவான் போலே.
இடைக்கழியில் கண்டேனோ முதலாழ்வார்களைப் போலே. இரு மன்னரையும் பெற்றேனோ வால்மீகியைப் போலே. திருமாலை ஈந்தேனோ தொண்டரடிப்பொடியார் போலே. அவனுரைக்குப் பெற்றேனோ திருக்கச்சியார் போலே. அவன் மேனி ஆனேனோ திருப்பாணர் போலே. அனுப்பி வையும் என்றேனோ வசிஷ்டரைப் போலே. அடிவாங்கினேனோ கொங்கிப் பிராட்டியாரைப் போலே. மண்பூவைட்டேனோ குரவநம்பியைப் போலே. மூலமென்றழைத்தேனோ கஜராஜனைப் போலே. பூசக் கொடுத்தேனோ கூனியைப் போலே. பூவை கொடுத்தேனோ மாலாக்காரரைப் போலே. வழியடிமை செய்தேனோ லக்ஷ்மணனைப் போலே. வைத்த விடுத்திருந்தேனோ பரதாழ்வானைப் போலே. அக்கறைக்கே விட்டேனோ குகப்பெருமானைப் போலே. அரக்கனுடன் பொருதேனோ பெருவுடையார் போலே. இக்கரைக்கே சென்றேனோ விபீஷணனைப் போலே. இனியதென்று வைத்தேனோ சபரியைப் போலே. இங்கும் உண்டென்றேனோ பிரகலாதனைப் போல. எங்குமுளன் கண்ணன் எந்த மகனைக்கானேன், எங்குமுளன் கண்ணன் எங்கும் உண்டே, இங்கும் உண்டு இங்கும் உண்டுன்னு சொன்னான் பிரகலாதன். இங்கும் உண்டென்றேனோ பிரகலாதனைப் போலே. இங்கில்லை என்றேனோ ததிபாண்டனைப் போலே. காட்டுக்கு போனேனோ பெருமாளைப் போலே. கண்டு வந்தேன் என்னேனோ திருவடியைப் போலே. இரு கையும் விட்டேனோ திரௌபதியைப் போலே. துவாரகா நிலையாச்ச கோவிந்த புண்டரீகாட்ச ரட்சமாம் சரணாகதம்னு திரௌபதி எப்படி பண்ணாலோ ரெண்டு கையும் நீக்கிட்டு கோவிந்தா கோவிந்தா கை தலைக்கு மேலே தூக்கி கூக்குரலிட்டாளாம். அதுக்காக ரெண்டு கையும் விட்டு நீ தான் சரணம், நீ தான் காப்பாற்றணும்னு சொல்லி தன் முயற்சி அத்தனையும் விட்டாளாம். இருகையும் விட்டேனோ திரௌபதியைப் போலே. இங்கு பால் பொங்குமென்றேனோ வடுக நம்பியைப் போலே. இருமிடறு பிடித்தேனோ செல்வப்பிள்ளையைப் போலே. இந்த சம்பத்குமாரர் டெல்லி வைபவம் இது அனுபவிக்கலாம்.
நில்லென்று பெற்றேனோ எடையாற்றூர் நம்பியைப் போலே. நெடுந்தூரம் போனேனோ நாதமுனியைப் போலே. அவன் போனான் என்றேனோ மாருதியாண்டான் போலே. அவன் வேண்டாம் என்றேனோ ஆழ்வானைப் போலே. அத்வைதம் என்றேனோ எம்பெருமானாரைப் போலே. அருளாழி கண்டேனோ நல்லானைப் போலே. அனந்தபுரம் புக்கேனோ ஆளவந்தாரைப் போலே. ஆரியனைப் பிரிந்தேனோ தெய்வாரியாண்டான் போலே. அந்தாது சொன்னேனோ அமுதனாரைப் போலே. ராமாசுரந்தாதி திருவரங்கத்தமுதனார் சொன்னது. அனுகூலம் சொன்னேனோ அனுகூலம் சொன்னேனோ மால்யமானைப் போலே. கள்வன் இவன் என்றேனோ லோககுருவைப் போலே. கடலோசை என்றேனோ பெரிய நம்பியைப் போலே. சுற்றி கிடந்தேனோ மாலையாண்டான் போலே. சூழரு கொண்டேனோ கோட்டியாரைப் போல. திருக்கோஷ்டி நம்பி கோட்டியாரைப் போலே. உயிராயப் பெற்றேனோ ஊமையைப் போலே. உடம்பை வெறுத்தேனோ நரியூராரைப் போலே. என்னைப் போல் என்றேனோ உபரிசரனைப் போலே. யான் சிறியன் என்றேனோ திருமலை நம்பியைப் போலே. நீரில் குதித்தேனோ கணபுரத்தானைப் போலே. கணபுரத்தாளைப் போலே. கணபுரத்தாள்னு ஒரு பெண். திரும்ப அது இந்த வைபவம் அமக்கலமான அபூர்வமான வைபவம். நம்ம சம்பிரதாயத்தில் ஆண்கள் மட்டும் இல்லாதபடிக்கு பெண்களும் எவ்வாறு ஈடுபாட்டுடனும் ஆச்சார நிஷ்டையுடனும் இருந்தால் என்பதற்கு இந்த கணபுரத்தாளின் வைபவத்தை நாம் நன்றாக அனுபவிக்க வேண்டும், அறிய வேண்டும். நீரோர் உரங்கண்டே கொண்டேனோ காசு சிங்கனைப் போலே. நீரோர் உகம் கொண்டேனோ நீரோர் உகம் கண்டேனோ கொண்டேனோ காசி சிங்கனைப் போலே. வாக்கினால் வென்றேனோ பட்டரைப் போலே, பராசர பட்டர். வாயில் கைவிட்டேனோ எம்பாரை போல. பாம்பு வாயில் கைவிட்டு முள்ள எடுத்தாராம் முதல் பின்னாடி. ரொம்ப நல்லா அது வைபவம் அது. வாயில் கைவிட்டேனோ எம்பாரை போலே.
தோள் காட்டி வந்தேனோ பட்டரை போலே. கடைசியாக என்ன சொல்கிறாங்கன்னா 81 வார்த்தையாக துறைவேறு செய்தேனோ பகவரை போல அப்படின்ட்டு அந்த வார்த்தை முடிக்கிறார். இத்தியாதிப்படியே மைனின்றவரைப் போலும் துருவ வாட்டாற்றான் என்று செய்தவனும் என்னஞ்சில் திகழ்வதுவே என்றபடிக்கு இப்படிப்பட்ட ஞானம் அனுஷ்டான ஞானத்திலே பொருத்தமுடைய ஞானம் அடியேனுக்குண்டாயில் திருக்கோளூரில் திருக்கோளூரில் தங்கலாம், இல்லையே நான் இங்கே தங்குவதற்கு எனக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது என்று முதல் புழுக்க வயலிலே கிடந்தால் என்ன, ஒன்றுக்கு உதவாதன எங்கே இருந்தால் என்ன, திருக்கோளூரில் இருந்தால் என்ன, வேற எங்கேயா இருந்தால் என்ன, வயலில் கிடந்தால் என்ன, வரப்பில் கிடந்தால் என்ன, தேவரீர் எழுந்தருளை மங்களாசாசனம் செய்தருளினால் வைத்தமாநிதிக்கும் மதுரகவிக்கும் நித்யோத்சவ பக்ஷோஸ்தவ மாசோஸ்தவ சம்பஸ்தரோத்சவ சுராதிகளுக்கும் மிகவும் உண்டாகும் என்று விண்ணப்பம் செய்ய அவர் சொன்ன வார்த்தைகள் 81 வார்த்தைகளை எம்பெருமானார் திருச்சியை சாற்றி போர உகந்தருளை அந்த பெண் பிள்ளையின் திருமாளிகைக்கு எழுந்தருளை அந்த பெண்மணியை தழுகை கண்ட அமது செய்த கண்ட தழுகை பண்ண சொல்லி ராமம் அமுது கண்டு அவள் செய்தருளை தழுகை பிரசாதமும் ஸ்ரீபாத தீர்த்தமும் அப்பெண் பிள்ளைக்கு வணங்கி சாதித்தருகிறார் என்று திருவாய்மொழி பிள்ளை அருளை செய்தார் என்று பிரியவானமாமலை ஜீயர் கூறிய வார்த்தை செய்தருளினார். இதில் இன்னொரு விஷயமும் அனுபவிக்கலாம். இந்த விஷயமான ஈடு 36,000 படிக்கு படியில் உண்ணும் சோறு பருகிநீர் தின்னும் வெற்றிலைமெல்லாம் கண்ணன் என்ற பாட்டிற்கு வியாக்கானம் செய்து வரும் பொழுது அதில் சுவாமி அனந்தாழ்வான் வைபவம் வரும். அது என்னவென்றால், அனந்தாழ்வான் ஒருவனை சோழ மண்டலத்தில் சோழ அரச மாளிகையில் சேகம் செய்தவனை கண்டார்.
என்னப்பா இங்கே வந்திருக்கே, யாருப்பா நீ, என்ன விஷயம், உனக்கு எந்த ஊர், உனக்கு எந்த ஊருப்பா உனக்கு அப்படின்னு கேட்டார் அனந்தாழ்வான். சுவாமி, அடியனுக்கு திருக்கோளூர் அப்படின்னு அந்த இந்த வேலை செய்கிறவன். ஏன்பா ஆழ்வார் பாடியிருக்காரு, இந்த பாட்டு ஒன்று கேட்டதே இல்லையா? திண்ணம்மின் நிலவான் புகமூர் திருக்கோளூர் எல்லாம் வந்து இது பண்ணி போயின்னு இருக்க, எல்லாரும் புகமூர், எப்படி அந்த ஊரை விட்டு நீ வந்தேன்னா? நான் என்ன சுவாமி செய்யறது, அங்கே ஒரே வறட்சி, ஜீவனத்துக்கு ஒரு வழி கிடையாது, அதனால் அடியேன் இங்கே வந்திருக்கேன், இந்த இடத்துல வேலை செஞ்சுட்டுருக்கேன் நான். ஏன்பா திருக்கோளூர் ஒரு கழுதையை மேய்ச்சாலா மேய்ச்சுன்னு இருந்தாலாவது காலம் செல்லுபடியாகுமே, இப்போ கழுதையை மேய்ச்சி காலத்தில் நீ திருக்கோளூர் இல்லாதபடிக்கு இங்கே வந்து வர்த்திக்கின்றாயே இருக்கின்றாயே என்று அனந்தாழ்வான் கூறியதாக ஈடு 36,000 படியில் இந்த பாசுர வியாக்கியானத்தில் காணலாம். இன்றே இந்த 81 வார்த்தைகளையும் நான் வார்த்தைகளை அனுபவித்தோம். நாளை முதல் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு சிறிய வைபவம் உண்டு. அந்த வைபவத்தை நாமும் கற்று நமது பேர குழந்தைகள் பிள்ளைகளுக்கும் கற்பிவித்து அவர்களும் இவர்கள் ஆச்சாரியர்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்று அறியும்படி நாம் செய்ய வேண்டும். இன்றே இத்துடன் இந்த உபன்யாசத்தை காலக்ஷேபத்தை முடித்துக் கொள்ளலாம். நாளை முதல் திருக்கோளூர் அம்மாவின் வார்த்தைகளுக்கு விவரணத்திற்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்த வியாக்கியானங்களை அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகம் ஸ்தலசனை திருவார் திருவடிகளே சரணம். அடியேன் காரப்பங்காடு இளங்காடு சீனிவாச ராமானுஜதாசன்.